சார் ஆனால் அதை தாண்டி ஒன்று ரெண்டு படங்களில் முகம் காட்டணும்னு மன்சூர் வலிக்கான எனக்கு நான் மருத்துவமனையில் ராமச்சந்திர அவளை பிறந்த அப்போ நான் கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு வந்து ஒரு பாட்டு சீனில் என்னை நடிக்க வச்சார் அப்போ நான் இயல்பாக வீசை எடுத்திருந்தேன் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் மூக்கில் சைனஸ் ஆப்ரேஷன் இருந்திருந்த நேரம் அப்போல்லாம் நான் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய முக்கியத்துவம் தரல அப்புறம் மின்சாரம்னு ஒரு படம் இந்த அன்பு தொழிலை நடித்த உடனே அவரு ஒரு கோயமுத்தூர்காரர் தான் தயாரிப்பாளர் அவர் வந்து நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக நடித்தே தீரணும் அப்படின்ட்டாரு சரி படத்திலேயாவது நாங்கள் ஒரு நாள் முதலமைச்சராக இருப்போம் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் ஒத்துக்கிட்டேன் ஆனால் எ எப்படி கதை எனக்கு தெரியாது க தலையும் வாலையும் எதுவுமே புரியலாம் ஏன்னா டிஸ்கஷன்லேயே உட்கார்றதில்லை ரிஹர்சல் கிடையாது கிடைக்கிற நேரம் கொஞ்சம் நேரம் அந்த ஸ்பாட்டுக்கு போனோடனே இதை செய்யும் அதை செய்யணும் ஏன்னா அப்போ எனக்கு வந்து அதில் பெருசாக ஆர்வம் கட்டலை எனக்கு சின்னதுலேருந்தே திரைப்படத்தை பற்றி ஒரு தவறான மதிப்பீடு உருவாகிடுச்சு அதாவது திரைப்படம் பார்த்தா அது வந்து தப்பு அது குற்றம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே தொடர்ந்து திரை கவர்ச்சியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்பதை நான் பார்க்க முடியும் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அதன் பிறகு அவருடைய கலை உலக வாரிசுகள் பலர் கட்சி பாக்கியராஜ் போன்றவர்கள்லாம் கட்சி தொடங்கினாங்க சிவாஜி கணேசன் அவர்களும் கட்சியை தொடங்கினார் அப்புறம் விஜயகாந்த் அப்புறம் சரத்குமார் டி ராஜேந்தர் இப்படி பல பேர் திரைத்துறையில் தீவிரமான ஈடுபாடு உள்ளவர்கள் கட்சி தொடங்கினார்கள் கலைஞரும் திரைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்தான் இன்றைய முதல்வரும் திரைப்படத்தில் இரு படங்களில் நடித்தவர் தான் ஜெயலலிதா அம்மையார் திரைத்துறையிலிருந்து வந்தவர்தான் இப்போ விஜய் வரையிலும் தமிழக அரசியலில் திரை உலகம் எந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டிருக்கிறது அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது அந்த கவர்ச்சி இன்னும் திரை கவர்ச்சி இன்னும் குறைந்தபாடில்லை என்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் திரைப்படங்கள் எடுக்கப்படுகின்றன திரை நாயகர்கள் பலர் புகழ்பெற்று விளங்குகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் தான் நிறைய ஸ்டார் சூப்பர் ஸ்டார் சுப்ரீம் ஸ்டார் அல்டிமேட் ஸ்டார் பவர் ஸ்டார் நம்ம படத்தில் பவர் ஸ்டார் இந்த பவர் ஸ்டார்ங்கிற பேர் நான் தான் வச்சேன் அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சகோதரர் கொஞ்ச நாள் எங்கள் கட்சியில் பொறுப்பிலே இருந்தார் அவர் ஒரு நிகழ்ச்சியில் அவருடைய பிறந்த நாள் விழாவை ஒரு நிகழ்ச்சியில் அவருக்கு இந்த அவருடைய கூட இருந்த நண்பர்களெல்லாம் இந்த பெயரை வைக்கணும்னு சொன்னப்ப நான் பவர் ஸ்டார்னு ஆங்கிலத்தில் வந்து ஏதாவது தமிழில் சொல்லுங்க என்ன எல்லாரும் மாதிரி ஆங்கிலத்திலேயே பேர் வை இல்லை இல்லை அதெல்லாம் தமிழெலாம் வச்சாக்கிடக்கூடாது பவர் ஸ்டார்னு சொல்லுங்கன்னு என்ன கட்டாயப்படுத்தினாங்க ஆனால் அது வச்சுங்கிறதுனால ஆகல அவருடைய உழைப்பால் அந்த பேர் நல்ல ரீச் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட இப்ப நம்ம பேராண்டி படத்திலையும் பவர் ஸ்டார் நடிச்சிருக்கிறார் அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒருவே மகிழ்ச்சி ஆயிருச்சு அவர் தங்கமணி வந்து என்ன பார்த்தபோது சொன்னார் பவர் ஸ்டார் இதில் நடிச்சிருக்காரு வருவார்னு எதிர்பார்த்தேன் அவர் வரல எந்த மாநிலத்திலும் திரைத்துறை அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை மம்மூட்டி இருக்கிறார் கேரளாவில் இங்கே கன்னடத்தில் ராஜ்குமார் இல்லை அவர் இங்கே என்டிஆர் இங்கே எம்ஜிஆர் ரெண்டு பேர் தான் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை திரைத்துறையின் மூலமாக ஏற்படுத்தியவர்கள் அவரும் கட்சி ஆரம்பித்த அஞ்சு வருஷத்தில் ஆட்சி பிடிச்சார் இவர் கட்சி ஆரம்பித்த ஏழு வருஷத்தில் ஆட்சி பிடிச்சார் ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ள திரைத்துறை சார்ந்தவர்கள் இயக்குனராகவோ இசையமைப்பாளராகவோ அல்லது கதாநாயகராகவோ கதாநாயகியாகவோ நடித்தவர்கள் சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆழமாக சிந்திக்கிறவங்களாம் இருக்கிறாங்க ரொம்ப நம்ம நாமே அது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்தமாதிரி ஒரு தகுதி தான் இராணுவ துறையில் வேலை செஞ்சவங்க ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாங்க திரைத்துறையில் ரிட்டையர் ஆகுறவங்கெல்லாம் சிஎம் ஆகிறாங்க தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்னு அப்படி ராணுவத்துறையில் ரிட்டையர் ஆகிறோன்னா வாஷ்மேன் வேறு மாதிரி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க நான் திரைத்துறையில் ரிட்டையர் ஆகிறவங்க அல்லது விஆர்எஸ் கொடுக்குறவங்க வாலண்டியை கொடுத்துட்டு வராங்க இல்லையா இன்னும் நல்லா இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்க முடியும் ஆனாலும் நான் அதை விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறது பட் இங்கே எல்லாம் வந்து முதலமைச்சருக்கான கூட வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஏதோ ஒரு வகையில் திரைப்படம் அல்லது திரைத்துறை தமிழர்களை ஆளுமை செய்கிறது ஆதிக்கம் செய்கிறது இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா பதினைஞ்சி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த துறையில் கலவு திறந்தது சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது பல பேர் கூப்பிட்டாங்க நான் அதை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன் இப்போ உங்களை மாதிரி இயக்குநர்கள் வந்து அழைத்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கேற்க செய்கிற போது இந்த கலை எந்த அளவுக்கு மக்களோடு நெருக்கமானதாக இருக்கிறது மக்களை பற்றி தான் திரைத்துறை பேசுகிறது மக்களிடமிருந்து அந்நியப்படவில்லை மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்வியலை அவர்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை நெருக்கடிகளை அழகியலாக கொண்டு வந்து நம் கண்முன்னே நிறுத்துகிறார்கள் கோர்வைப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் இசை பின்னணியோடு அதற்கு பெரும் அளவில் உயிர்ப்பை கொடுக்கிறார்கள் அதில் வருகிற இசையும் ஒளி வெள்ளமும் காணும் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறது இப்போ அதை சொல்லப்படுகிற கருத்துக்கள் மக்கள் உள்ளத்தில் பதிகிறது இப்போ மக்களிடமிருந்து அந்நியப்படுகிற ஒன்று அல்ல அந்நியப்பட்ட ஒன்று அல்ல மக்களின் இயல்பான வாழ்வை வாழ்வியலை பேசுகிற ஒன்று இதை எந்த அளவுக்கு நேர்மறையாக கையாள முடியும் பாசிட்டிவாக இதை ஹேண்டில் பண்ண முடியும் கையாள முடியும் அப்படிங்கிறது அந்த இயக்குநருடைய பார்வையை பொறுத்து கதாநாயகனும் கதாநாயகியும் இயக்குனர் என்ன சொல்றாங்களோ அதுதான் செய்வாங்க இயக்குநருடைய பார்வை முற்போக்கானதாக இருந்தால் ஜனநாயக பூர்வமானதாக இருந்தால் இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருந்தால் திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிலே சமூக மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தியாக விளங்கும் அதில் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இல்லாமல் குடும்ப படமாக இருந்தாலும் சரி வெறும் காதல் படமாக இருந்தாலும் சரி அரசியல் நிதி வீசுகிற படங்களாக இருந்தாலும் சரி பிற்போக்குத்தனமாகவும் படம் எடுக்க முடியும் முற்போக்கு சிந்தனையோடவும் படம் எடுக்க முடியும் பழமைவாதத்தை ஆதரிக்கவும் முடியும் புதுமைகளை ஏற்று அதை ஜனநாயக படுத்தி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும் தங்கமணி அவர்கள் என்னை தேடி வந்து இந்த இசை வெளியீட்டு விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் அழைத்தார் என்றால் நான் அவரை ஒரு ஜனநாயக சிந்தனையாளராகத்தான் பார்க்கிறேன் முற்போக்கு சிந்தனையாளராக பார்க்கறேன் இல்லைனா அவர் என்ன சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா என்னுடைய கருத்தையிலோடு அவருடைய சிந்தனையும் நேர்கோட்டில் இருந்தால் மட்டும்தான் என்னை அழைக்க அவர் முடிவெடுக்க முடியும் இல்லைன்னா இவர் நாம் பேசுகிற கருத்துக்கு எதிராக பேசுகிறது நமக்கும் அவருக்கு அது ஒத்து ஒத்து வராது அப்படி தான் அவர் யாராவது சஜஸ்ட் பண்ணால் கூட இல்லைப்பா அவரெல்லாம் அழைச்சிட்டு வர வேண்டாம் அப்படி தான் அவர் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஒரு படத்தை இயக்கி அதை வெளிவந்துட்டால் அந்த இயக்குனர் எப்படி காலரை தூக்கி விட்டுவார்னு நமக்கு தெரியும் அவருடைய நடை எப்படி கம்பீரமாக மாறுன்னு நமக்கு தெரியும் ஓரிரு படங்களை வெற்றிகரமாக கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை நம்ம பார்க்குறோம் ஏன்னா திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு உளவியல் இங்கே கட்டமைச்சிருக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டா போதும் அடுத்து முதலமைச்சர் காங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது உண்மை தெரிஞ்சுக்கணும் தேசத்துல முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது அந்த இருக்கையில் தான் இருக்கிறது நாம் அதுக்கு பெருசாக ஆசைப்படுறது சிஎம் ஆகணும் தான் நாம் ஆசைப்படுறோம் நமக்கு தெரிஞ்சது சீஃப் மினிஸ்டர் தான் ரொம்ப அல்டிமேட் பவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் உண்மை அது இல்லை இது வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் மாதிரி தான் ஒரு கலெக்டருக்கு கீழே இருக்கிற ஏதாவது ஒரு பெரிய அளவில் இதை வந்து நீங்கள் கொள்கை முடிவுலாம் எடுக்க முடியாது சமூக மாற்றங்களை பெருசாக செய்ய முடியாது ஒரு ஊழல் இல்லாத அரசியனால் ஒரு மாநிலத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லலாம் மாநில உரிமைகளை தற்கா பாதுகாக்க முடியும்னு நம்ம சொல்லலாம் ஆனால் உண்மையான அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் எங்கே இருக்குன்னா கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பார்த்தா டெல்லியில் தான் இருக்குது பிரதமர் பதவி தான் இருக்குது இப்போ தமிழர்கள்கிட்ட யார்கிட்டமே பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே மாட்டேங்குது ஒரு தேசிய அரசியலை பேசணும் தேசிய அளவில் வந்து நம்ம ஒரு சக்தியாக மாறணும் அடுத்து நாம் வந்து பிரதமர் இருக்கையை நோக்கி நகரணும் ஒரு பிரதமர் ஆகிட்டால் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும் மாநில முதலமைச்சரானால் ஆக முடியாது செய்ய முடியாது இன்னும் அந்த அடிப்படையை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குது வந்து முதலமைச்சர் ஆகிட்டால் போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க முடியவே முடியாது ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேரில் ஒரு ஆள் அவ்வளோதான் ஐநூற்றி நாற்பத்தஞ்சி எம்பிக்கெல்லாம் ஒரு நாற்பது எம்பி தான் இங்கேருந்து போகிறோம் மிச்சம் ஐநூறு பேர் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க அவள் தான் சேர்ந்துதான் பெரும்பான்மை கருத்தை உருவாக்க முடியும் ஒரு கொள்கை முடிவு எடுக்க முடியும் நான் அதை குறைச்சி மதிப்பில்லை ஒரு ஒப்பீடு நமக்கு தேவை எப்படி எது இது வந்து அதிகாரம் பெற்ற பதவி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது இப்போ எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் நாம் பேசுகிற அரசியல் திரைப்படங்களில் நாம் பேசுகிற அரசியல் இன்றைக்கு உலகமே ஜனநாயகத்தை வலியுறுத்துகிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம் ஏன்னா ஒரு காலத்தில் மன்னர் காலம் இருந்துச்சு அப்போ இதேச்சதிகாரமான போக்கு இருந்துச்சு அதெல்லாம் இன்றைக்கி எந்த நாட்டிலும் இல்லை எல்லா நாடுகளும் ஜனநாயக அரசுகளாக இன்றைக்கி மாறி இருக்கிறது ஜனநாயகம்தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அதுதான் இன்றைக்கி நம்மளெல்லாம் இந்த சுதந்திரத்தை தருது அதுதான் பேச வைக்கிறது அதுதான் நம்மளை வந்து உரிமைகளை கோர வைக்கிறது அதுதான் நம்மளை வந்து இப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை அது தருகிறது ஜனநாயகம்தான் சுதந்திரத்தை தருகிறது அந்த ஜனநாயக சிந்தனை அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் ஆழமா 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 மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கோம் பாகுபாடு கூடாது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பின் அடிப்படையில் இல்லை ஆணும் பெண்ணும் சமமானவர்கள்தான் எந்த பாகுபாடும் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது கூடாது இதையெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு வசனத்துல போற போக்கில் அதை சொல்லும் போது அது ஆழமா ஒரு குழந்தை உள்ளத்துல பதியும் சாதி பெருமிதம் பேசுறதுங்கிறது பழமைவாதம் சாதியெல்லாம் வேண்டாம் நாம எல்லாம் வந்து ஜனநாயகமா சமத்துவமா சகோதரத்துவமா வாழ்வோம் அப்படின்னு சொல்றது இடதுசாரி அரசியல் முற்போக்கு சிந்தனை அவ்வளவுதான் இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தாதான் ஒரு இடதுசாரி முற்போக்குன்னு அர்த்தம் கிடையாது ஜனநாயகத்தை நம்பினாலே அது இடதுசாரி சிந்தனை தான் அது முற்போக்கு சிந்தனை தான் ஜனநாயகத்தை நம்புறதுங்கிறது வேறு என்ன சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் அவ்வளவுதான் டெமோக்ரஸி நான் பேசுறதுக்கு சுதந்திரம் நான் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் நாங்கள் திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு சுதந்திரம் இந்த மாதிரியான அரசியலை பேசுவதற்கு சுதந்திரம் இதெல்லாம் அனுமதிக்கிறது தான் ஜனநாயகம் அதை விட சகோதரத்துவங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது இது ரெண்டும் இருந்தால் தான் சமத்துவங்கிறதே நிகழும் இப்போ உலகம் முழுக்க என்ன போராட்டம் நடக்குதுன்னா அது ஜென்சி ரெவல்யூஷன்றாங்க இப்போ நேபாளத்தில் நடந்தது இலங்கையில் நடந்தது இப்போ மொரோக்காவில் அது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க இந்த புதிய தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இளம் தலைமுறையின் புரட்சி இந்த சோசியல் மீடியா தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க எதுவாக இருந்தாலும் ஒன்றுமே ஒன்றுக்கு தான் போராடுறாங்க என்னென்னா ஈக்குவாலிட்டிங்கிறது தான் சமத்துவங்கிறது தான் அதுதான் ஜனநாயக சிந்தனை இப்போ அந்த உணர்வு தங்கமணி அவரிடத்தில் இருப்பதனால்தான் அவர் திருமாவளவனை தேடி வந்தார் என்று நான் நம்புகிறேன் அந்த உரிமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் தங்கமணி அவர்களின் இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் அவர் எடுத்திருக்கிற இந்த திரைப்படம் அவரே இங்கே சொன்னார் நான் சிறப்பாக பண்ணியிருக்கிறேன் இந்த படம் கட்டாயம் வெற்றி பெறும் உங்கள் ஆதரவோடு என்று சொன்னார் அவருடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு ஜனநாயக சிந்தனை உள்ள அனைவரும் ஆதரவு நல்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த திரைப்பட குழுவை சார்ந்த அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்